ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாவாய் கனகத்திரளே போற்றி. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நாம் வந்திருக்கிற தலம் மணமேற்குடி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் விளங்குகிற தலம். நம்முடைய குலச்சிறை நாயனார் அவதாரம் செய்த தலம். இந்த 94ல குன்றக்குடி சாமி, பழைய குன்றக்குடி சாமி இருந்த போது திருப்பணிலாம் பண்ணாங்க. அங்கே கல்வெட்டுலாம் போட்டுருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படிப்பட்ட அருமையான தலம். அவருடைய முத்தி தலம் மதுரை, ஆலவாய் என்கிற மதுரை. அந்த தலத்துக்கு நாம் நாளை மறுநாள் செல்வோம். இந்த நாயனார் பற்றிய வரலாற்றை வழக்கம் போல நம்முடைய சிவஞான செல்வன் கவிஞானம் சொல்வார். அதனைத் தொடர்ந்து திருத்தொண்டர் தொகை வழி, திருத்தொண்டர் திருவந்தாதி பாடல், திருத்தொண்டர் புராண சாரம், சேக்கிழார் பெருமான் அருளிய 11 பாடல்கள் விண்ணப்பம் செய்து நாம் இங்கிருந்து புறப்பட்டு நேராக திருப்பெருந்துறை போனோம். திருப்பெருந்துறை போயிட்டு அங்கிருந்து நம்ம தேவக்கோட்டை போய் இரவு தங்கணும். அதனால் இதை முடிச்சுட்டு நம்ம அப்படியே போய் அந்த அம்பாள் தரிசனம் பண்ணி அப்படியே நேராக போய் எல்லாரும் வண்டியில் ஏறணும். இந்த பிரதோஷ வழிபாடு நடக்குது. நாம் இந்த நேரத்தில் வந்திருக்கிறோம். இருந்தாலும் நமக்கு இதை தொடர்ந்து நிறைவாக கலந்து கொள்வதற்கு நாம் தலப்பயணமாக இருக்கிறனால வாய்ப்பு இல்லை என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, ஆனால் அன்பர்கள் விரைவாக வண்டியில வந்து ஏற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது குலச்சிறையார் வரலாற்றை நம்முடைய சிவஞான செல்வன் திருஞான சம்பந்தம் எடுத்துரைக்கிறார்.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் குலச்சிறை நாயனார் திருவடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி.
ஆடும் பரிவேலடி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமா முகனை செருவேல் சாடும் தன் யானை சகோதரனே. சிற்றம்பலம். நம்முடைய குலச்சிறை நாயனார் நாம் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மணமேற்குடி என்ற இந்த தலத்தில் அவதாரம் செய்தவர். இவர் முதலில் சோழ அரசருக்கு மந்திரியாக, அமைச்சராக பணியாற்றினார். பிறகு சோழ அரசரானவர் பாண்டிய நாட்டு மன்னரான கூன் பாண்டிய மன்னருக்கு தன்னுடைய மகளான மங்கையர்க்கரசி அம்மையாரை திருமணம் செய்து கொடுக்கும் பொழுது சீதனமாக, எப்படி சீதனமாக நம்முடைய குலச்சிறை நாயனாரை அனுப்பி வைத்தார். பாண்டிய நாட்டிற்கு நிறைய முத்துக்கள் எல்லாம் இருக்கிறது. எனவே பாண்டிய நாட்டுக்கு நிறைய பணம் இருக்கும். பாண்டிய நாட்டு இல்லாத பணமா நான் கொடுக்க போகிறேன் என்று எண்ணிய சோழ அந்த ராஜா அந்த சீதனமாக ஒரு நல்ல அறிவு மிகுந்த ஒரு அமைச்சரை சீதனமாக மங்கையர்க்கரசியார் அனுப்பி வைத்தார். அங்க போனா பாண்டிய நாடு முழுவதுமாக சமண சமயம் இருந்தது. ஏன்னா அங்கிருந்த கூன் பாண்டிய மன்னனே சமண சமயத்தை சார்ந்திருந்தார். எனவே அந்த மக்களும், அந்த நாட்டில் உள்ள அந்த மக்களும் சமண சமயத்தையே சார்ந்து வாழ்ந்து கொண்டு வந்தனர். அந்த இடத்துல நம் மங்கையர்க்கரசி அம்மையாரும் குலச்சிறை நாயனார் மட்டும்தான் சைவ சமயத்தை சார்ந்து அங்கு வாழ்ந்து கொண்டிருந்தனர்.
எனவே இந்த பாண்டி நாட்டில் எப்படியாவது சமண சமயத்தை நீக்கி சைவ சமயம் தழைத்து ஓங்குமாறு செய்ய வேண்டும் என்று எண்ணிய மங்கையர்க்கரசி அம்மையார் மற்றும் குலச்சிறை நாயனாரும் உமையம்மையின் ஞானப்பால் உண்ட திருஞான சம்பந்தரை மதுரைக்கு வருமாறு விண்ணப்பம் வைத்தனர். அந்த விண்ணப்பத்தை ஏற்ற நம் திருஞான சம்பந்த பெருமான் ஆலவாய் என்னும் கூடிய மதுரை தலத்திற்கு வருகிறார். வந்து அன்று இரவு அவர் தங்கிய அந்த மடத்துக்கு சமணர்கள், இதுபோல் சைவத்திலிருந்து ஒரு சின்ன பையன் வந்திருக்கிறான், அவனை நாம் இப்போது அந்த அவன் தங்கிய குடிசைக்கு நெருப்பு வைத்து விடுவோம் என்று சமணர்கள் எல்லாம் சென்று மன்னரிடம் சென்று முறையிடுகிறார்கள். மன்னரும் அதற்கு ஆணை பிறப்பிக்கிறார். அதன் பிறகு அந்த குடிசைக்கு தீ வைத்தனர். நம் திருஞான சம்பந்த பெருமான் உமையம்மை ஞானப்பால் உண்டவர் அல்லவா, ஆதலால் அவர் அந்த தீக்கெல்லாம் அஞ்சவே இல்லைங்க. இந்த தீ யார் அனுப்பினாரோ அவரையே சென்று பற்றுமாறு செய்வோம் என்று செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் அன்றருள் செய்யனை பொய்யராம் அமணர்களும் சுடர் பாண்டியர்க்கு ஆகவே என்று கூறியிருந்தால் அந்த நெருப்பானது சென்று கூன்பாண்டிய மன்னரை அப்படி எரித்திருக்கும். ஆனால் நம் மங்கையர்க்கரசியாருடைய அன்பை கண்ட நம் திருஞான சம்பந்த பெருமான் பொய்யவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே என்று கூறினார். பொய்யனா பொறுமையா என்று பொருள். எனவே அப்படியே அந்த நெருப்பானது வெப்ப நோயாக போய் நின்றசி நெடுமாறனாகிய கூன் பாண்டிய மன்னனை பற்றி கொண்டது. சமணர்கள் எல்லாம் தன்னுடைய மந்திரமான அத்தி நாத்தி என்ற மந்திரத்தை கூறுகிறார்கள். அந்த மந்திர நீரை தெளிக்கிறார்கள். ஆனால் அந்த வெப்பு நோயானது நீங்கவில்லை. அப்பொழுது குலச்சிறை கூறுகிறார், திருஞான சம்பந்தர் வந்தால் இந்த நோய் நீங்கும் என கூற, அப்படி அவர் வந்து என் நோயை தீர்த்தால் நான் சைவ சமயத்திற்கு மாறிவிடுகிறேன் என்று மன்னரும் கூறுகிறார். திருஞான சம்பந்தரை அழைத்து வந்தார் நம் குலச்சிறை நாயனார். அழைத்து வந்து உடனே சமணர்கள் கூறினார்கள், நீங்கள் வலது பக்க வெப்பு நோயை தீருங்கள், நாங்கள் இடது பக்க வெப்பு நோயை தீர்த்துக் கொள்கிறோம் என்றார்கள். ஏனென்றால் ஆண்களுக்கு பலமான இடம் வலதுபுறம், பெண்களுக்கு பலமான இடம் இடதுபுறம். எனவே அந்த பலமான இடத்தில் ஏதேனும் காயமோ அல்லது நோயோ வந்தால் அதை தீர்ப்பது கடினம். எனவே சமணர்கள் நன்றாக யோசித்தார்கள். கடினமான பக்கத்தை நம் திருஞான சம்பந்தர் கொடுத்து விட்டார்கள். நம் திருஞான சம்பந்தர் ஒன்றும் அதற்கு யோசிக்கிறார். தன்னுடைய திருநீற்று பையிலிருந்து திருநீற்றை எடுத்தார். எடுத்த உடனே என்ன ஏதாச்சும் மந்திரித்து வைத்திருக்கிறீர்களா என்று கேட்கிறாங்க. உடனே அருகிலிருந்து அழைத்து, கோயில் மணப்பள்ளி சாம்பலை எடுத்துட்டு வாங்க என்று திருஞான சம்பந்தர் கூறுகிறார். அவரும் சென்று அந்த மணப்பள்ளி சாம்பலை எடுத்துக்கொண்டு வருகிறார். அந்த சாம்பலை எடுத்து மந்திரம் ஆவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரம் ஆவது நீரு, சமயத்தில் உள்ளது நீர், செந்துவர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என்று அவருடைய வாயிலிருந்து மந்திர சொற்களானது வந்து கொண்டே இருக்கிறது. அந்த அந்த சாம்பலை எடுத்து வலதுபுறம் அந்த வெப்பு நோய் இருக்கும் இடத்தில் திருஞான சம்பந்த பெருமான் கூன்பாண்டிய மன்னர் மீது அந்த சாம்பலை அழகாக மூன்று கீற்றாக திருநீர் போல் வைக்கிறார். உடனே அந்த பதிகத்தின் வலிமையின் காரணமாக அந்த வெப்பு நோயானது வலது பக்கத்திலிருந்து நீங்கியது. நீங்கிய வெப்பு நோயானது இடது பக்கத்திற்கு சென்று விட்டது. உடனே சமணர்களை நீக்க சொல்கிறார். சமணர்கள் அந்த மயிர் பீலியை கொண்டு தன்னுடைய மந்திரங்களை ஓதி அந்த மயிர் பீலியை அந்த இடத்தில் வைக்கிறார்கள். அந்த மயிர் பீலியை எரிந்து போகிறது. இந்த பக்கம் கைலாயமலை இருப்பது போல் குளிர்ச்சியாக இருக்கிறது. இங்கு சுண்ணாம்பரை இருப்பது போல் வெறும் சூடாக இருக்கிறது. பெருமானே, இந்த பக்க வெப்ப நோயும் தாங்களே தீர்த்து விடுங்கள் என்று கூற நம் திருஞான சம்பந்த பெருமான் மீதமுள்ள பதிகங்களை எல்லாம் பாடி அழகாக அந்த சாம்பலை பூச எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவருளால் அந்த வெப்ப நோயானது நீங்கியது. மன்னரான கூன்பாண்டிய மன்னன் சைவ சமயத்திற்கு மாறிவிட்டார். உடனே இந்த சமணர்கள் எல்லாம் ஒரு வாதம் வைத்துக் கொள்வோம், அந்த வாதத்தில் எந்த சமயம் ஜெயிக்கிறதோ அது அந்த சமயம் தான் இருக்கட்டும், அந்த சமயம் தோற்ற சமயம் இருக்க வேண்டாம் என்று சொல்லிட்டாங்க. முதல்ல அனல்வாதம். அனல்வாதம் என்றால் ஒரு சுவடியில அவங்களுடைய மந்திரத்தை அல்லது பாடலை எழுதணும், அதை தீயிடணும். எந்த ஏடானது பச்சையாக இருக்கிறதோ அதற்கு அதுதான் சிறந்த சமயம், அதான் சிறந்த நூல் என்று கூறுகிறார். சரி, நம் ஞானசம்பந்த பெருமான் இதுவரை அனைத்து தலங்களுக்கும் சென்றிருந்தார். மதங்க சூளாமணியார் இசை, நம் திருநீலகண்ட யாழ்ப்பாணத்துடைய யாழிசை, மற்றும் நம் திருஞான சம்பந்தர் பாடுவது, இதையெல்லாம் அருமையாக ஒருவர் அருகில் அமர்ந்து கொண்டு எழுதி கொண்டே வந்தார். அதுல நூல் சாட்சி பார்க்கறாங்க. பார்த்தால் நல்லாற்று பதிகம் வருகிறது. போகமாத்த புன்முலையால் தன்னோடும் பொன்னகலம் பாகமாத்த செங்கல் வெள்ளேற்றண்ணல் பரமேத்தி ஆகமாத்த தோளுடையான் கோவண ஆடையின் மேல் ஓர் நாகமாத்த நம்பெருமான் மே அது நல்லாரே. அந்த பதிகத்தில் பச்சை பதிகம் என்றே ஒரு பெயர் உள்ளது. எனவே அதை தன் அந்த ஏட்டில் எழுதி அந்த புனல் அனல் என்று சொல்லக்கூடிய அந்த தீயில் இடுகிறார்கள். சமணர்கள் அஸ்தி நாஸ்தின்னு எழுதுனாங்க. அது அப்படியே கருகி போயிடுச்சு.
ஆனா நம் திருஞான சம்பந்த பெருமான் எழுதிய நல்லாட்சி பதிகம் அப்படியே கருகாமல் பச்சையாக இருந்தது. அதன் பிறகு அனல்வாதத்தை ஜெயிச்சிட்டீங்க, புனர்வாதத்தை ஜெயிக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. உடனே குலச்சிறை நடுவில் வந்து இப்படியே போயின்றா இதுக்கு என்ன முடிவு என்று கேட்கிறார் குலச்சிறை நாயனார். நல்ல மந்திரி. ஏனென்றால் அடுத்த வாரத்தில் நம்ம ஜெயிச்சுட்டா அதுக்கு அடுத்த வாதம் என்று போய்கொண்டே இருப்பார்கள். எனவே இப்பொழுதே நம்ம தடுக்கணும் என்று குலச்சிறை உள்ளே வந்து அறிவுடைய மந்திரியார், அறிவுடைய அமைச்சர் உள்ளே வந்து இதுக்கு எப்பொழுதுதான் முடிவு என்று கேட்க அதற்கு சமணர்கள் கூறுகிறார்கள், இந்த புனர்வாதத்தில் தோற்கக்கூடியவர்கள் கழுவேறணும் அப்படின்னு சொல்றாங்க.
<laughs>
அதான் தன்வினை தன்னை சுடும் என்று சொல்வார்கள் அல்லவா, அதான் தன் வாயாலேயே கெட்டான் என்று கூட ஒரு சிலர் கூறுவார்கள். அது போல்தான். எனவே யார் யார் ஜெயிக்கிறார்களோ யார் தோற்கிறார்களோ அவங்க கழுவேறணும். சரி, அதற்கு திருஞான சம்பந்தர் ஒப்புக்கொண்டார். செல்கிறார்கள். எங்க வைகை ஆற்றுக்கு போறாங்க. வைகை ஆற்று தண்ணி வெள்ளம் அப்படியே ஓடுகிறது, கரைபுரண்டு ஓடுகிறது. சமணர்கள் அவருடைய மந்திரத்தை ஏட்டில் எழுதி விட்டார்கள். நம் திருஞான சம்பந்த பெருமான் வாழ்க அந்தரர் வானவராணினம் வீழ்க தன் புனல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரன்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே என்ற அந்த பதிகத்தை ஏட்டில் எழுதி வைகை ஆற்றில் புரண்டு ஓடக்கூடிய அந்த வைகை ஆற்றில் எழுதுகிறார். எது வந்து அந்த வைகை ஆற்று ஓடக்கூடிய அந்த ஆற்றில் நிற்குதோ அதுதான் சிறந்த நூல் என்று சொல்லணும். எனவே சமணர்களுடைய நூல் வந்து அப்படியே அந்த அந்த மந்திரமானது அப்படியே அடித்து கொண்டு சென்று விட்டது. ஆனால் திருஞான சம்பந்த பெருமான் எழுதிய அந்த பதிகம் வந்து அந்த தண்ணியில நிற்க கூட இல்லைங்க, அப்படியே போனது.
ம்.
மீண்டும் எதிர்நீச்சல் அடித்துக் கொண்டு பின்னாலே வந்தது வைகை ஆறு. நம் திருஞான ஓலையானது போவதற்கு வழிவிட்டது. அப்படி சென்ற அந்த ஓலையினை எங்கே போகிறது என்று தேடி எடுத்துக்கொண்டு வந்தவர் அமைச்சராகிய குலச்சிறை நாயனார்.
நாயனார்.
எனவே அதன் பிறகு நம் ஞானசம்பந்தர் கூறினார் அல்லவா, வாழ்க அந்த வானவரானும் வீழ்க தன் புனல் வேந்தனும் ஓங்குக என்று கூறியதன் காரணமாக கூன்பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனாக மாறினார். எந்த ஓலை வருகிறது என்று எட்டி பார்க்க வந்தார். அந்த கூனானது நிமிர்ந்து கூன் பாண்டியன் என்ற பெயரானது மருவி நின்ற சீர் நெடுமாறன் என்ற பெயர் பெற்று நம் மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறை நாயனாரும் நின்ற சீர் நெடுமாற நாயனாரும் பாண்டிய நாட்டிற்கு மட்டுமல்லாமல் நிறைய திருத்தலங்களுக்கு தொண்டுகள் செய்து இறுதியாக ஆலவாய் மதுரை தலத்தில் எல்லாம் வல்ல பெருமான் திருவடி அடைந்தார். எனவே திருஞான சம்பந்தரை வைத்து சைவத்தை மதுரையில் சைவத்தை நிலைநாட்டிய முயன்றவர்களில் குலச்சிறை நாயனாருக்கு மங்கையர்க்கரசி அம்மையார் முக்கிய பங்கு.
பாட்டு போடுவானே சாமி.
சிவாய நம.
காசு
எஸ்.சி. நெடுமாறன், அப்புறம் வந்து நம்ம மங்கையர்க்கரசியார், அப்புறம் நம்ம குலச்சிறை நாயனார், ஞானசம்பந்தர், 4 பேருடைய உருவமும் அங்கே இருக்கு.
பாட்டு போடுவானே சாமி.
ரொம்பவே அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம வழக்கம் போல் அந்த பதிகங்களை பாராயணம் செய்துவிட்டு கிளம்பலாம்.
ஐயா.
மைக்கு பைக் கொடுங்க.
ஏங்க நம்ம அவருடைய வாழ்ந்த இல்லை இருந்ததுங்கய்யா. இப்போ வயலாக மாறிடுச்சுங்களாமா, வயக்காடாக மாறிடுச்சுங்க.
ஆ?
ஆமா,
அவர் வழிபட்ட தலம் தூர்த்தம்.
தலம் இது நம்ம வழிபட்ட தலம், வாழ்ந்த இடம் இல்லை,
ஆமாம் ஆமாங்கய்யா. குரு பூஜை வந்து சிறப்பாக கொண்டாடுறாங்க. 5000 பேர்.
குரு பூஜை சிறப்பாக இருக்கு.
இல்லைங்க இல்லைங்கய்யா, அது வயல்காடாக மாறிடுச்சு.
இடம் இல்லை.
எங்கே இருக்குன்னு தெரியலீங்களா.
குரு பூஜை சிறப்பாக இருக்கு. பவானி சுரேஷ் ஐயா வருவார்.
சிறப்பாக.
எல்லா அடியார்களும் இந்த தமிழ்நாட்டுல எல்லா அடியார்களும் வருவாங்க.
ஆ ஆ.
எந்த ஒரு அடியார் தான் அவர் தான். நம்ம அந்த ஊர்ல கேட்கக்கூடாது. வர்றாங்களா?